ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் இரண்டாவது பாசுரத்தை பார்ப்போம். பாசுரம் எப்படி இருக்கு? கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பாதங்கள் நெஞ்சிற்கொள்ளா மனிசரை நீங்கி குறையல் பிரானடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சிற்கொள்ளா மனிதரை நீங்கி குறையல் பிரானடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. கள்ளார் பொழில் சூழ் பொழில் தென்னரங்கன், தேன் நிறைந்த பூக்களை உடைய சோலைகளால் சூழப்பட்ட திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் அந்த பெருமான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எழுந்தருளிருக்கின்ற அவருடைய கமல பதங்கள் அப்படின்னு இருக்கு. கமல பாதங்கள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. தாமரை போன்ற திருவடிகளை நெஞ்சிற்கொள்ளா தங்களுடைய நெஞ்சிலே வெய்யாத மனிதரை நீங்கி அப்படிப்பட்ட மனிதர்களை விட்டு ஒழிந்து குறையல் பிரான் அடிக்கீழ் விள்ளாத அன்பன். குறையல் பிரான் யாரு? திருமங்கை மன்னனுடைய திருவடிகளில் அவர் குறையலூரில் பிறந்தவர். அதனால குறையல் பிரான் திருமங்கை மன்னனுடைய திருவடிகளே என்றும் விட்டும் நீங்காத பக்தியுடையவர் அன்பன். விள்ளாதன்னா குறைவில்லாத பக்தின்னு புரிஞ்சுக்கலாம். ராமானுசன் அப்படிப்பட்ட ராமானுஜனுடைய மிக்க சீலமல்லால் சிறந்த சீலகுணங்களை தவிர ஒன்றும் வேறொன்றையும் என் நெஞ்சம் உள்ளாது, என்னுடைய நெஞ்சம் யோசிக்காது நினைக்காது. எனக்குற்ற பேரியல்வே, எனக்குற்ற எனக்கு எனக்கு எனக்குள் சித்தித்ததொரு இந்த சிறந்த வைபவத்தை நான் என்னை எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. இந்த சிறந்த பண்பு, அதாவது ராமானுஜருடைய சீலங்களை பற்றி வேறு வேறு எதையும் சிந்திக்காத இந்த மனம் கிடைத்த அந்த விஷயம் எப்படி எனக்கு சித்தித்தது, எப்படி எனக்கு இயல்பாயிற்று என்று தெரியவில்லைன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம திருப்பி பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன்.
அப்படி படிச்சோம். கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சிற்கொள்ளா மனிசரை நீங்கி குறையல் பிரான் அடிக்கீழ் விள்ளாத அன்பன் கிராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. இந்த இயல்பு எனக்கு என்னிடம் எப்படி வந்து சேர்ந்தது என்று தெரியவில்லை அப்படின்னு சொன்னார். முடிக்கலாம். பா பாசனம் இன்னொரு நான் படிச்சு விடுறேன். கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சிற்கொள்ளா மனுஷரை நீங்கி குறையல் பிரானடி கீழ் விள்ளாத அன்பன் கிராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்வே. முடிச்சுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.